ஒத்துக்கிறாங்களோ இல்லையோ, முதல்ல என் மேலே போய் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரிலாம் அந்த ஐடியா கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ எடுத்துன்னு போயிட்டு பகவத்கீதை அவர்கிட்ட கொடுத்தா எனக்கு இன்னும் அந்த படிக்கக்கூடிய வயசு வரலப்பான்னு சொன்னார். கலியுகத்தினுடைய டெஃபினிஷன் என்னன்னா, மந்த சுமந்த மதையோ மந்த பாக்கியோ உபதிருதா. மந்தமா இருப்பான், ரொம்ப மந்தமா இருப்பான். ஆனா அவனுக்கு வந்துட்டு மதம் மட்டும் ஜாஸ்தியா இருக்கும். மந்த சுமந்த மதையோ மந்த பாக்கியோ. இப்போ பாகவதம் கேட்குறவங்க எல்லாருமே யுதிஷ்டிர மகாராஜ் மாதிரி குடும்பத்தினுடைய பற்றையெல்லாம் வந்து விட்டுட்டு எல்லாருமே வந்துட்டு ஆளுக்கு ஒரு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு ஐடியா சொன்னா என்ன பண்ணுவீங்க? எல்லாருமே ஒத்துக்கிறாங்களோ இல்லையோ, முதல்ல என் மேலே போய் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரிலாம் அந்த ஐடியா கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அது பரவாயில்ல. அப்போ நம்மளுக்கு என்ன வழி இருக்கு? இப்போ யுதிஷ்டிர மகாராஜனுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. நம்மளுக்கு அப்போ எப்படி அந்த சுச்சுவேஷன் வரும் அப்படின்னு சொன்னா, நம்ம வந்துட்டு வாழ்வினுடைய இன்னொரு பகுதியில பகவானை வந்துட்டு முழுமையாக இறங்கி சேவை செய்யலாம் அப்படின்னு நினைச்சுக்கலாமா? வயசுக்கு அப்புறம் நம்ம வந்துட்டு எல்லாரும் அது மாதிரி அதுக்கு முன்னாடி வரைக்கும் டிவி, டிராமா, கிளப்பு எல்லாத்தையும், டாஸ்மாக்கு எல்லாத்துக்கும் போயிட்டு அப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பகவானுக்கு வரலாம்பா அப்படின்னு நினைக்கலாமா? எங்களுக்கு ஒரு பெரிய அனுபவம் இருக்கு. I think ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு தீபாவளிக்கு பகவத்கீதை வந்துட்டு விற்கிறதுக்கோசரம் போகிறோம். அண்ணனூரில் ஒரு தாத்தா வெளியில் உட்காந்துருந்தார், ஞாபகம் இருக்கா? வயசானவர். அப்போ எடுத்துன்னு போயிட்டு பகவத்கீதை அவர்கிட்ட கொடுத்தா எனக்கு இன்னும் அந்த படிக்கக்கூடிய வயசு வரலப்பான்னு சொன்னார். வாழ்க்கை முழுக்கும் சிரிப்பதற்கான ஒரு மிகப்பெரிய அந்த ஒரு இதை வந்துட்டு மறக்கவே முடியாது வாழ்க்கையில. அந்த ஆல்மோஸ்ட் அவரால் நடக்க கூட முடியல, காலை நீட்டின்னு உட்கார்ந்தார் அவர் திண்ணையில. ஸோ அந்த மாதிரி ஒரு சமயத்துல நம்ம வந்துட்டு நிறுத்திட்டு அதுக்கப்புறம் பகவானுடைய சேவையில ஈடுபடுத்த முடியுன்றதுக்கு வந்துட்டு இப்ப நம்ம வந்துட்டு துவாபர யுகத்திலேயோ இல்ல திரேதா யுகத்திலேயோ நம்ம இல்ல, கலியுகத்துல இருக்கோம். கலியுகத்தினுடைய டெஃபினிஷன் என்னன்னா, மந்த சுமந்த மதையோ மந்த பாக்கியோ உபதிருதா. மந்தமா இருப்பான், ரொம்ப மந்தமா இருப்பான். ஆனா அவனுக்கு வந்துட்டு மதம் மட்டும் ஜாஸ்தியா இருக்கும். மந்த சுமந்த மதையோ மந்த பாக்கியோ, எந்த விதமான அதிர்ஷ்டத்தெல்லாம் துரதிருஷ்டமாவே தான் இருப்பான். ஆனா ஆயுள் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும்.